ஒரு ட்ராப் எண்ணெய் சேர்க்காம, சோடா மாவு சேர்க்காம நம்ம ஃபுல்கா சப்பாத்தி எப்படி சாஃப்டாக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரு பாத்திரத்தில் நான் கொஞ்சம் கோதுமை மாவு, தண்ணி, உப்பு சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவு 200 கிராம் மாவுக்கு 120 ml தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா 5 நிமிஷம் கை வலிக்க நல்லா பிசையணும். இந்த மாவு பிசைகிறத தான் நமக்கு சாஃப்ட்னஸ் சேர்த்து வரும். நல்லா மாவு பிசையணும், ஒரு பந்து மாதிரி சேர்ந்து வரும். இப்போ இந்த மாவில் நான் ஒரு சின்ன ஐஸ் கட்டி வைக்க போகிறேன். நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் இல்லைன்னா ஐஸ் தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ எடுத்திருக்க அளவு பொறுத்து ஐஸ் தண்ணி போடுங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஐஸ் தண்ணி அது மேலே தெளித்து ஒரு துணியும் போடுங்க. இல்லைன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 15லேருந்து 20 நிமிஷம் அந்த மாவை அப்படியே வச்சுடுங்க. அதுக்கான ரெஸ்டிங் டைம் அது. 15 நிமிஷம் கழித்து திருப்பியும் கொஞ்சம் மாவு சேர்த்து நல்லா இந்த மாவை பிசைஞ்சு விடணும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விடணும். மாவு நீங்கள் பிசையும் போது இருந்ததை விட இப்போ இந்த மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா எடுத்து பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டி சப்பாத்தி தவாவில் எடுத்து போட்டிங்கன்னா சுவையாக சாஃப்டான ஃபுல்கா சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் இது எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்குதுன்னு பாருங்கள். கேஸில் ஒரு பக்கம் தவா வச்சுருங்க, இன்னொரு பக்கம் பர்னரை ஆன் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒரே டைமில் ரெடியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இந்த பக்கம் தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் லேசாக போட்டு எடுக்கிறேன். ஒரு 30 செகண்ட் போட்டு எடுத்து பக்கத்தில் பர்னரில் போட்டிங்கன்னா இந்த சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக ஃபுல்கா வரும். பாருங்கள் எப்படி போட்ட உடனே எலும்பி வருதுன்னு. இது வந்து நம்ம ஒரு ட்ராப் ஆயில் கூட இதில் சேர்க்கலை. இந்த சாஃப்ட்னஸ் அப்படியே உங்களுக்கு 12 ஹவர்ஸ்க்கு இருக்கும்.